ஆதி சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். ஆதி பாரதிக்கு வந்து முத்தம் கொடுத்துட்டு ஃபோட்டோகிராஃபர் வந்து சூப்பராக ஃபோட்டோ எடுக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா எவ்வளோக்குள்ள பிடிக்குமோ அவ்வளோக்குள்ள லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டிங்காக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் மணமேடையில் வந்து கல்யாண வேலைகள் தேவையானது எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. சரி நம்ம முதல்ல வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட் எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் மித்ரா என்ன நீ ரெடியாக இருக்கியா அப்படின்னு வந்து ஆதி கேட்டோன்னா சரி எடுத்துட்டா போச்சு அதுக்கு என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஆதியும் சரி இந்த பக்கம் மித்ரா ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக நிற்கிறாங்க. நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க ஃபோட்டோகிராஃபர். பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் வந்து சரியாகவே வந்து போஸ்ட் கொடுக்கறது தடுமாறிக்கிட்டு இருக்காங்கன்னே சொல்லலாம் மித்ரா. அந்த செகண்ட் தான் வந்து அந்த வழியாக வர்ற பாரதி வந்து ஒரு செகண்ட் வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னா வந்து ஒரு செகண்ட் வந்து யோசித்து பார்க்குறாங்க. அவங்க கல்யாணத்தில் வந்து இந்த பக்கம் ஆதியும் பாரதி ரெண்டு பேரும் வந்து ஜோடியாக வந்து ஃபோட்டோ எடுத்தது எல்லாத்தையும் வந்து நினச்சி பார்த்துட்டு எமோஷ்னல் ஆகுறாங்கன்னே சொல்லலாம். ஆதி வந்து பாரதி இப்படி கட்டி பிடிச்சிக்கிட்டு இந்த பக்கம் சிரிச்சுக்கிட்டே ரெண்டு பேரும் வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு அப்படியே ஃபோட்டோக்கு வந்து விதவிதமாக வந்து ஒவ்வொரு போஸாக வந்து கொடுக்குறாங்க. அதை பார்த்தோன்னா சந்தோஷம் தாங்க முடியல பாரதிக்கு வந்து வெக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் தான் ஆதிக்கு வந்து கரெக்டாக வந்து பாரதி கையை பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. முத்தம் கொடுத்துட்டு இந்த பக்கம் வந்து இந்த போஸ் நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து திரும்பி சிரிக்கிறாங்கன்னே சொல்லலாம். அதை நினச்சி பார்த்துட்டு இந்த பக்கம் வருத்தத்தோடு இருக்காங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து அலமேலு பாட்டி வந்து கேட்குறாங்க, என்ன என்னாச்சு ஏதோ யோசிச்சுக்கிட்டு இருக்க போல் அப்படிங்கிறப்ப கண்ணெல்லாம் கலங்கியிருக்கு அப்படின்னு கேட்குறப்ப அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப என்ன அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக நின்று ஃபோட்டோ எடுக்கிறத பார்த்தோன்னா வருத்தமாக இருக்கா அப்படிங்கிறப்ப அதெல்லாம் எனக்கு ஒன்றும் கிடையாது, ஆதியை வந்து நான் மறந்துட்டேன் எப்போயோ அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா இந்த பக்கம் ஆதியும் சரி மித்ராவும் சரி ரெண்டு பேரும் வந்து சந்தோஷமாக இந்த பக்கம் வந்து அவங்க வந்து சிரித்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அது முடிஞ்சதுக்கப்புறமா இந்த பக்கம் சரின்ட்டு கீழே வந்துடுறாங்க. வந்தோன்னா என்னாச்சு பாரதி அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக ஆதி வந்து கேட்குறாங்க. இல்லை உங்களை பார்த்தா வந்து ஏதோ டயர்டாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லை, கல்யாணத்தில் வந்து வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன்ல அதான், இங்கே பாருங்கள் நீங்கள் ஒன்றும் வந்து பெருசாக வேலை செய்ய வேணாம், கொஞ்சம் நேரம் வந்து ரெஸ்ட் எடுங்க அப்படின்னு சொல்கிறப்ப அந்த சமயம் தான் குட்டி ஆதி வந்து இந்த பக்கமாக ஓடி வராங்க. வர்றதை பார்த்தோன்னே இந்த பக்கம் ஆதி வந்து டக்குன்னு வந்து பு பிடிக்கிறாங்க. ஏய் பார்த்து ஓடி வாடா அப்படின்னு சொல்கிறப்ப இல்லை இல்லை இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பக்கம் தமிழ் வந்து ஏன்டா இப்படி பண்ணிகிட்டு இருக்கேன்னு ஆதியை குட்டி ஆதியை வந்து அழைச்சிட்டு இங்கே வந்து உட்கார சொல்கிறாங்க. உட்காந்துட்டு இங்கே பாரு கொஞ்சம் நேரத்துக்கு வந்து தமிழ் நீ அவளை பார்த்துக்க, அவன் வந்து அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே இருக்கான் பாரு, நீ கொஞ்சம் கவனமாக இருந்துக்க அப்படிங்கிற மாதிரி இந்த பக்கம் பாரதி வந்து சொல்லிவிட்டு இந்த பக்கம் வந்து போயிடுறாங்க. போனதுக்கப்புறமா அவங்க அண்ணன் வந்து கரெக்டாக மாடியில் நின்று தேவையான ஆளுங்க எல்லாருக்கும் வந்து காசு வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள் கல்யாணம் தடபுடலாக நடக்கணும், யாரும் ஒருத்தர் வந்து குறை சொல்லிடக்கூடாது, புரிஞ்சுதா? நான் வந்து என் தங்கச்சிக்காக வந்து ஒவ்வொரு விஷயங்களும் வந்து பார்த்து பார்த்து செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே ஆமாம் நிச்சயமாக நீங்கள் வந்து பார்த்து தான் செஞ்சிகிட்ருக்கீங்க, நாங்கள் நல்லபடியாக பார்த்துக்குறோங்கிற மாதிரி அவங்க எல்லோரும் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதோடு அந்த ப்ரோமோ முடிச்சிருக்காங்க.